தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கோவை பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் அறிவுறுத்தலின்படி, கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி ஆலோசனையின்படி, சரவணம்பட்டி பகுதி செயலாளர் சிரவை சிவா தலைமையில் கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள வார்டு எண் மூன்று, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் இருபத்தோரு பகுதிகளில் கழக இருவர்ண கொடி ஏற்றி வைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பாகமுகவர்கள், கழக உடன்பிறப்புகள் அனைவரும் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் வட்டக்கழக செயலாளர்கள் முத்துசாமி, யாஸ்மின் சேட், பகுதி துணை செயலாளர் சம்பத்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் பூங்கொடி, சோமசுந்தரம், கவிதா, சௌந்தரராஜன், முன்னாள் பகுதி செயலாளர் மாணிக்கம் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உறுதிமொழி. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் எதிர்காலம். யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை.
உச்சி மீது வாடி நின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே.
நெஞ்சினை பிளந்த போது.